Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவியும் காலவரும் திவோதாசனால் அவமானப்படுத்தப்பட்டு போஜ நகரத்துக்கு கால்நடையாகவே போகிறாங்கன்னு பார்த்தோம். வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். ரெண்டு பேரும் போஜ நகரத்துக்கு வந்துட்டாங்க. எப்பவும் போல் காலவர் மாதவியை போஜராஜன் உசீனரன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் போயிட்டார். அவங்களுக்கு திருமணம் நடைபெறுது. அவங்க வாழ்க்கையை வந்து தொடங்குறாங்க. மாதவிக்கு வந்து இங்கே சந்தோஷமாக அவங்க இல்லைன்னாலுமே ஒரு நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுது. ஏன்னா உசீனரன் வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி மாளிகையே கட்டி கொடுத்து நந்தவனம் அமைச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்து ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் மாதவியை வச்சிட்ருக்காரு. அது வந்து மாதவிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மற்ற ரெண்டு மன்னர்கள் மாதிரி இல்லாமல் இவர் வந்து ரொம்பவே நல்ல மனிதராக இருந்தார். ஹரியசுவன் வந்து ஒரு காமுகனாக இருந்தான். திவோதாசன் வந்து தர்மம் தர்மம்னு சொல்லிட்டு மாதவியை வந்து அவமானப்படுத்திட்டும் மாதவிக்கும் காலவருக்கும் இருக்கிற உறவை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்திட்டும் தான் இருந்தான். ஆனால் உசீனரன் அந்த மாதிரி இல்லை. இவர் ஒரு கலைஞன், கலா ரசிகன், ஏன் ஓவியரும் கூட. மாதவியோட ஓவியத்தை வந்து அவர் வந்து தீட்டிகிட்டே இருந்தார். இவர் மற்றவங்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்குறவராக இருந்தார். பெண்களை வந்து ரொம்ப மதித்தார். அதனால் மாதவிக்கும் வந்து இவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. இருந்தாலும் உசீனரன் வந்து மாதவி கிட்ட கேட்குறாரு, மாதவி நீ வந்து ரொம்ப அழகும் இளமையும் உனக்கு குறைஞ்சிட்டே வருது, ஏன் எப்பயுமே வந்து நீ கன்னி தானே, நித்திய கன்னி தானே நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் எப்பயும் போல தான் இருக்கேன்னு மாதவி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து உசீனரன் இல்லை அப்படியெல்லாம் இல்லை, இப்போ நமக்கு வந்து வெளியே தெரியாத புரையோடி போன காயங்கள் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப அபாயம், நம்ம உயிரையே அது தாக்கிடும். அந்த மாதிரி தான் மனக்கவலையும் அது வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தோம்னா அது நம்ம இந்த மாதிரி நம்மளோட அழகு, இளமை, நம்மளோட சந்தோஷம் எல்லாத்தையுமே அது குலைச்சிரும். உனக்கு இங்கே ஏதாவது குறை இருக்கா, நீ சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்னு உசீனரன் கேட்குறாரு. இதை கேட்டதுமே வந்து மாதவிக்கு ரொம்ப அழுகையே வந்துடுது. ஏன்னா இந்த அளவுக்கு யாருமே அவங்கக்கிட்ட பேசலை, எந்த ஆணுமே. கண்ணீரோட தான் மனசில் இருக்கிறதையெல்லாம் கொட்டுறாங்க மாதவி. ஆதி காலத்துலேருந்து இப்போ நடந்த வரைக்கும் எல்லாத்தையுமே உசீனரன் கிட்ட சொல்கிறாரு. உசீனரன் வந்து அதை கேள்விப்பட்டு ரொம்பவுமே மனசு வருந்துறாரு. ஒரு பெண்ணுக்கு இப்படியெல்லாம் நடக்கணுமா, இது ரொம்ப அநியாயம்தான். கல்யாணத்துக்கு முன்னே நீ இதை சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். 200 குதிரைகளை வந்து அப்பயே கொடுத்து உன்னையும் காலவரையும் நான் அனுப்பிச்சி வச்சுருந்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ உன் தந்தை கிட்ட போனதுக்கப்புறம் நானே உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை பட்டத்து அரசியாக ஆக்கிக்கலான்னு தான் நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே வந்து எதுவுமே நடக்காது, நான் பெரிய துர்பாக்கியசாலி அப்படின்னு உசீனரன் சொல்கிறாரு.
அதுக்கு மாதவி சொல்கிறாங்க, நான் வந்து மற்ற ரெண்டு மன்னர்கள்கிட்ட அனுபவித்த வேதனையும் அந்த ஒரு மோசமான அனுபவமும் என்னை நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க, எல்லா ஆண்களுமே அப்படி தான் இருப்பாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்லலை. அந்த ரெண்டு மன்னர்களும் வந்து எங்கள் காதலை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்துனாங்க. நீங்களும் அப்படி பண்ணிடுவீங்களோ அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்லலை அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு உசீனரன் சொல்கிறாரு. உசீனரன் சொல்கிறாரு, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் வந்து குதிரைகளை கொடுத்துட்டு உனக்கும் காலவருக்கும் நானே திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மாதவி, அது வந்து நடக்காதுங்க, நான் உங்களுக்கு ஒரு குழந்தை பெற்றதுக்கப்புறம் திரும்பவும் கன்னியானதுக்கப்புறம் தான் நான் அவர்கிட்ட போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உசீனரன் சொல்கிறாரு, உன்னோட எதிர்காலமாவது இன்பமயமாக இருக்கணும் மாதவி, அதுக்கு நான் வாழ்த்துறேன். உன்னை பற்றி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு உசீனரன் சொல்கிறாரு. என் மனசில் நீ எப்போவுமே நீங்காத இடம் பிடிச்சிருப்ப, அந்த மாதிரி உன் மனசில் கொஞ்ச காலத்துக்காவது எனக்கு வந்து இடம் கொடு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு உசீனரன் சொல்கிறாரு. உன் கூட வாழ்ந்த காலத்தை வந்து ரொம்ப உன்னதமான நாட்களாக வந்து எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உசீனரன் மன்னனுக்கு இன்னும் ஒரு சிறப்பும் இருக்குது. அது என்னென்னு நான் அடுத்த வர்ற எபிசோட்களை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மாதவிக்கு வந்து உசீனரனை பார்க்கும்போது ஒரு நண்பனாக தான் தெரிகிறார், வேறு எந்த உணர்வும் அவருக்கு ஏற்படலை. நன்றி, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.